வருங்கால அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் காமராஜ் கரண்ட் அஃபேர்ஸின் மாலை வணக்கங்கள். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமணி மற்றும் தின இந்துலேருந்து நடப்பு நிகழ்வுகள் பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம் சார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு நாளுக்கான நியூஸ் பேப்பர் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதில் கவர் ஆகிடும். ஃபைவ் மினிட்ஸில் கவர் ஆகிடும். முடிந்த வரைக்கும் இந்த இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நாளாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் இருக்கும் நியூசிலாந்து கூட வந்து கிரிக்கெட் விளாண்டுருக்கும். ஆண்கள் கிரிக்கெட் இல்லையா, நியூசிலாந்து கூட ஆடிட்டு இருக்கும். அவங்க கூட வந்து ஒன் டே மேட்ச் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஒன் டே மேட்ச். அந்த அண்டே அஞ்சு ஒன் டே மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் is one என்ற வீதத்தில் வந்து இந்தியா கைப்பற்றிருக்கு. இதுதான் வந்து ஃபஸ்ட் ஈவெண்ட். செகண்ட் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் செகண்ட் ஈவெண்ட்டு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி இந்த ஊரை சேர்ந்தவர்னா ரவிக்குமார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாறு முதியோர்களை சொந்த செலவில் விமான பயணம் செய்ய வைத்தார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் போகணுன்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ அந்த ஆசையை வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவர் நிறைவேற்றிருக்கார். அதுதான் ஒரு ஈவெண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, அடுத்து மூணாவது ஈவெண்ட்டு சிபிஐ, அதாவது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இல்லையா, ஸோ அதனுடைய புதிய இயக்குனராக வந்து ரிஷிகுமார் சுக்லா. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஐலேருந்து ஸோ ரெண்டு பேர் வந்து ஒரு தலைவர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, ஸோ அவர் மாற்றிட்டு அடுத்து போட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லஞ்ச ஒழிப்பு புகாரில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு பேரையுமே நீக்கிட்டு சம் இன்னொருத்தர் வந்து போட்டாங்க இல்லையா, ஸோ அவரையும் இப்போ நீக்கிட்டு வந்து பிரதமர் தலைமையில் குழு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிஷிகுமார் சுக்லா வந்து கொஞ்ச நாளைக்கு தான், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் பதவி உண்டு, இருந்தாலும் வந்து இன்னொருத்தர் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து சிபிஐ புதிய இயக்குனராக வந்து இவர் இருக்கார். எப்போ சிபிஐ ஸ்டார்ட் பண்ணாங்க? நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வந்து தமிழக தமிழ்நாட்டின் காங்கிரஸ் புதிய தலைவராக வந்து பார்த்திங்கன்னா கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. தமிழகத்துடைய காங்கிரஸ் புதிய தலைவராக வந்து கே எஸ் அழகிரி நியமிச்சிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் பாயிண்ட்டு, அமெரிக்காவுடனான அணு ஆயுத ஏவுகணை தடையை ஒப்பந்தத்தை, அதாவது ஒப்பந்த அமலாக்கத்தை நிறுத்திய நிறுத்தி வைப்பதாக ரஷ்யா அறிவிப்பு. அமெரிக்காவுடனான அணு ஆயுத ஏவுகணை தடை ஒப்பந்தத்தை அமலாக்கத்தை நிறுத்தி வைப்பதாக யார் சொல்லியிருக்கா அப்படின்னு வந்து ரஷ்யா சொல்லியிருக்கு. அடுத்து வந்து ஆறாவது பாயிண்ட்டு, பாகிஸ்தானுக்கு பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி கடனுதவி அளிக்கிறது யாருன்னா சீனா. பாகிஸ்தானுக்கு பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி கடனுதவி அளிக்கிறது யாருன்னா சீனா. அதாவது வந்து டாலரை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி டாலர். ஏழாவது ஈவெண்ட்டு, ஐசிசி மகளிர் கிரிக்கெட் யார் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குன்னா ஐசிசி கிரிக்கெட் ரேங்கிங் மகளிரில் ஸ்மிருதி மந்தனா வந்து ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க.
அடுத்து வந்து எட்டாவது நிகழ்வு, புதிய எய்ம்ஸ் ஜம்மு காஷ்மீரில் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி, அதாவது நேற்று வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கல் நாட்டிருக்காரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்பூர் மற்றும் அவந்திபுரா. அப்புறம் ஐஐஎம்க்கு ஸோ அதுக்கும் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அமெரிக்காவிடமிருந்து எழுபத்தி மூணாயிரம் நவீன துப்பாக்கிகளை வாங்குவதாக இந்தியா வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கு நம்ம பாதுகாப்புத்துறைக்கு. யார்கிட்ட இருந்துன்னா அமெரிக்காட்ட எவ்வளோனா எழுபத்தி மூணாயிரம் புல்லட்ஸ். பத்தாவது நிகழ்வு, ஜனவரி மாத ஜிஎஸ்டி எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எவ்வளோ இருந்துச்சுன்னா எண்பத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி கோடி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பதினைந்தாவது இடைக்கால பட்ஜெட் வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி தாக்கல் பண்ணாங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் பண்ணாங்க. அதை பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது இடைக்கால பட்ஜெட் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தாக்கல் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புத்துறைக்கு மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புத்துறைக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடி. அடுத்தது செகண்ட் பாயிண்ட்டு, இஸ்லாமிய புரட்சியின் நாற்பதாவது ஆண்டு தினம். இஸ்லாமிய புரட்சியுடைய நாற்பதாவது ஆண்டு தினம் சமீபத்தில் எங்கே கொண்டாடினாங்கன்னா ஈரானில் கொண்டாடினாங்க. தேர்ட் பாயிண்ட்டு, இரநூறு ஒன் டே இன்டர்நேஷ்னல் மகளிர், அதாவது வந்து மகளிர் கிரிக்கெட்டில் நம்ம இந்தியாவிலேருந்து இரநூறு ஒன் டே ஆடின ஒரே பெண்மணி யார் பார்த்தா மித்தாலி ராஜ் தான். நம்ம பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அதாவது தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு கோடி, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க கல்வித்துறைக்கு. அதில் உயர்கல்விக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு கோடி, பள்ளிக்கல்விக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு கோடி. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் மொத்தமாக எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு கோடி அவங்க மாநிலங்களை டெவலப் பண்ணுறதுக்கு. வருமான வரி உச்சவரம்பு அடுத்து பார்த்தீங்கன்னா வருமான வரி உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாதாந்திர சராசரி ஜிஎஸ்டி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூறு கோடி. மாதாந்திர சராசரி ஜிஎஸ்டி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூறு கோடி. மகளிர் குழந்தைகள் மேம்பாடுக்காக இருபத்தி ஒம்பதாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. சிபிஐக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் எழுநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஏழு கோடி. போன வருஷத்தோட இது கொஞ்சம் கம்மி. சிபிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் இதுக்கு வந்து முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கோடி. போன வருஷத்தோட இது வந்து ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அதிகம். சிறு விவசாயி ஆண்டுதோறும் வந்து ஆறாயிரம் ரூபாய் உதவி, அதாவது இப்போ உங்கள் வீட்டில் வந்து அதை கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர், அதாவது ரெண்டு ஹெக்டேருக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் வந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்ட் நிதி கொடுக்குது. அதாவது ரெண்டு ஹெக்டேருக்கு கீழே ரெண்டு த மூணு தவணையாக கொடுக்குறாங்க. வேளாண் துறைக்கு ஒரு கோடியே நாற்பத்தொம்போது லட்சத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி. எம்எஸ்எம்இக்கு ஏழாயிரம் கோடி, ஏழாயிரத்தி பதினொன்று. மத்திய உள்துறை அமைச்சர் சாரி மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து ஒரு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஜீரோ மூணு லட்சம் கோடி.
இந்த பேப்பர் கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வந்து புதிய தொழில்நுட்பம், புதிய டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் வந்து எங்கிருந்தாலும் ஃபோன் பண்ணுவீங்க, ஆனால் லொக்கேஷன் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? லொக்கேஷன் சொன்னால் மட்டும் தான் கண்டுபிடிக்கும். இதேமாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணி லொக்கேஷன் ஈஸியாக ஷேர் பண்ணுவீங்க. இப்போ வந்து நீங்கள் சாதாரண மொபைல் யூஸ் பண்ணாலுமே வந்து கூகுளில் பார்த்தீங்கன்னா, அதாவது கூகுள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நிறுவனத்து கூட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்தின் எமர்ஜென்சி லொக்கேஷன் சர்வீஸ் தொழில்நுட்பமும் cell tower triangulation cell tower triangulation so இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து டேரெக்டாக நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் அங்கே வர்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் இது சொல்கிறாங்க. இந்த கட்டிங்ஸில் அதுதான் இருக்குது. பார் பார்வையற்றோருக்கு பிரைலி ஓட்டர் ஸ்லிப் ஆல்ரெடி நமக்கு தெரியும், நம்ம தமிழ் புக்கில் படிச்சிருக்கோம். அதனால் எழுத்து வந்து அந்த ஒரு ஷேப்போடு இருக்கும், அதான் வந்து பிரைலின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரைலி முறைன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் டைம் நடந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் நடந்தது இல்லையா, டிசம்பர் நவம்பரில், அதுலேயே வந்து பிரைலி ஓட்டர் ஸ்லிப் வெளியிட்டாங்க. இது வந்து செகண்ட் டைம் வெளியிட்றாங்க. அவ்வளோதான் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிற கொஷின். அரசு பொருள் ஈ கொள்முதலுக்கு இ சந்தை வெப்சைட்டில் வந்து ஜெம் டாட் ஜிஓவி டாட் இதில் போய் செக் பண்ணிக்கலாம். அரசு பொருட்களை வந்து எப்படி விற்பனை பண்ணுறது அதுக்கான ஒரு வெப்சைட் அதுதான் இது. அரசு துறைகள் மற்றும் அரசு பொது நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான பொருட்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்துவதற்காக வாங்கி பயன்படுத்துவதற்காக இ மார்க்கெட் ப்ளஸ் என்ற இணைய சந்தை வலைதளம் மத்திய அரசால் உருவாக்கப்பட்டுள்ளது. மெயின்ஸ் படிக்கிறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ரவிக்குமார் இல்லையா, ஸோ அவரை பற்றின பாயிண்ட் தான் இது. நூற்றி பத்து பேர். சிபிஐயின் அதிகாரங்கள் மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான கட்டிங்ஸ் வேணும்னா நான் ஃபேஸ்புக் பேஜில் போகிறேன், ஸோ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாமே இதில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் ஆண்டுக்கான நிதி பற்றாக்குறை வந்து மூணு புள்ளி நாலு சதவீதமாக இருக்கிறதாக மூடிஸ் தொழி மூடிஸ் வைப்பது கடினம் சொல்லிட்டு மூடிஸ் சொல்லியிருக்கு. இந்த கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சிபிஐ உடைய புதிய இயக்குனர் ரிஷிகுமார் சுக்லா ஐம்பத்தெட்டு, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இருப்பார். நைன்டீன் எயிட்டி த்ரீல அவர் ஐஏஎஸ் பேட்சில் உள்ளே வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இது. ஈரான் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஏவுகணை வந்து சோதனை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வந்து இந்த நாடு வந்து இந்த ஏவுகணை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து நூ ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறந்து சென்று தாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட மெயின் இலக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்ரு. ஸோ அப்போ ஈரான்கிட்ட ஏவுகணை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவுதமாலா மெக்சிகோவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இதை ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அது அணு ஆயுத ஏவுகணை தடை ஒப்பந்தத்தை வந்து ரஷ்யா வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கு, ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு. அதான் இது. பாகிஸ்தானுக்கு பதினெட்டாயிரத்தி எழுநூறு கோடி கடன் உதவி அளிக்கிறது சீனா, அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
அந்த எய்ம்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். எங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகரில், லேல, விஜய்பூர் மற்றும் அவந்திபுரா. மணின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கோடி கிட்டத்தட்ட. காஷ்மீரில் ஒம்பதாயிரம் கோடி. அப்புறம் ஒரு ஜம்முவில் ஒரு புதிய ஐஐஎம். இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காட்டிலிருந்து இராணுவத்துக்கு எழுபத்தி மூணாயிரத்தி நவீன ரைபிட் துப்பாக்கிகள் வாங்குறது இந்தியா. அதுதான் இது. ஜனவரி மாத ஜிஎஸ்டி வசூல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி மீண்டும் சாதனை. ஓகே சார், நம்ம நியூஸ் பேப்பர் ஈவெண்ட்ஸ் பார்த்தாச்சு. அதாவது இந்த மூணு நாளைக்கான நியூஸ் பேப்பர் ஈவெண்ட்ஸ் பார்த்தாச்சு. பேப்பர் கட்டிங்ஸ் நான் எப்பவும் போல் வந்து ஃபேஸ்புக் பேஜில் அப்டேட் பண்ணிடுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் பட்ஜெட் பற்றி எல்லா கட்டிங்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் விரிவாக படித்து கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து தொகுத்து ஒரு வீடியோவும் போடுறேன். Thank you sir.